Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நியாயப்பிரமாணம் ஏன் கொடுக்கப்பட்டது? மனு வர்க்கத்தின் பிரச்சனை பாவ பிரச்சனை. அந்த பாவ பிரச்சனை என்ன என்பதை காண்பிப்பதற்காக கொடுக்கப்பட்டது. சரி, பாவ பிரச்சனையை பற்றி என்ன காண்பித்தார்? 4 காரியங்களை காண்பித்தார். ஒன்று, நியாயப்பிரமாணம் பாவ பிரச்சனையை குறித்து முதலாவது என்னத்தை காமிக்கிறதுனா, அந்த பாவ பிரச்சனை எவ்வளவு ஆழமாய் அவனுக்குள்ளே வேரூன்றி இருக்கிறது என்பதை காட்டுகிறது. The law of God tells us about the depths of sin. பாவம் எவ்வளவு ஆழமாய் அவனுக்குள்ளே வேரூன்றி இருக்கிறது என்பதை காட்டுகிறது. ரெண்டாவது, நியாயப்பிரமாணம் நம்முடைய இருதயத்தை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. இருதயத்தில் என்ன இருக்குதுன்றதை நமக்கு காட்டுகிறது. ரோமர் 7ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இச்சையாதிருப்பாயாக என்கிற அந்த பிரமாணத்தை குறித்து நிறைய பேசுகிறார். நிறைய வசனங்கள் அதை பற்றி பேசுகிறார். இச்சையாதிருப்பாயாக என்கிற பிரமாணத்தை குறித்து என்ன சொல்கிறாரு? அங்கே 7ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, ஆகையால் என்ன சொல்வோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ அல்லவே? பாவம் என்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. பாவம் என்னன்னு எப்படி இந்த பரிசேயனுக்கு தெரிஞ்சுதான்? அந்த பவுல் பரிசேயனாக இருந்தார் பாருங்க இதுக்கு முன்னால். பரிசேயன்னா யார்? நான் ரொம்ப கரெக்டாக்கும், என்கிட்ட எந்த பாவமும் கிடையாதாக்கும், நியாயப்பிரமாணத்தின்படி நான் அப்பழுக்கற்றவன், எந்த குறையும் கிடையாது என்கிட்ட, எந்த தவறும் நான் செய்யவில்லைன்னு சொல்கிற ஆள் தான் பரிசேயன். அப்படிப்பட்ட பரிசேயனுக்கு பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணம் தான் காட்டுச்சுன்றார். நியாயப்பிரமாணம் இல்லைன்னா அதை அறிஞ்சிருக்க மாட்டேன்றார். எந்த நியாயப்பிரமாணத்தை சொல்கிறாரு? எந்த பிரமாணம் குறிப்பா? இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. இந்த பரிசேயர் வேதபாரகருடைய பெரிய மிஸ்டேக் என்ன? இயேசுக்கும் அவர்களுக்கு என்ன வித்தியாசம்? வியாக்கியானத்தில், நியாயப்பிரமாணத்தை வியாக்கியானம் பண்ணுறதுல என்ன வித்தியாசம்? இயேசு 10வது கற்பனையை வச்சு தான் எல்லா கற்பனையுமே அவர் வியாக்கியானம் பண்ணுறார். கொலை செய்யாதிருப்பாயாகனா கொலை செஞ்சியா இல்லையான்றது பிரச்சனை இல்லை. உன் மனசில் உன் சகோதரனை பற்றி எப்படி எண்ணுகிற? பாய்க்கிறியா அவனை? கேவலமாக நினைக்கிறியா? அவனை உனக்கு உதவாதன்னு சொல்கிறியா? அவனை முட்டாள்னு சொல்கிறியா? நீ நரக அக்கினிக்கு ஏதுவானவன் அப்படின்றார். அப்போ வெறும் செய்கை பாவம் அல்ல, உள்ளத்தில் இருதயத்தில் இருக்கிற அந்த எண்ணத்திலே பாவம் உருவாயிடுதுன்றார்.
இப்படி தான் அவர் வியாக்கியானம் பண்ணுறாரு. இப்போ இவர் பவுல் அப்படி தான் கண்டுபிடிச்சார். இந்த 10 கற்பனையை டிசைன் பண்ணியிருக்கிறதே கர்த்தர் அப்படி டிசைன் பண்ணியிருக்கார் பாருங்கள். முதல் 9 கற்பனைகள் வந்து எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். 10வது கற்பனை வித்தியாசமான கற்பனை. அங்கே எதை செஞ்சோம் செய்யலைங்கிறதே பிரச்சனை கிடையாது. அங்கே உள்ளத்தில் என்ன இருக்குதுன்றதான் பிரச்சனை. இச்சை உள்ளத்தில் இருக்கிற ஒன்று. அது இன்னும் ஆக்ஷனாக கன்வெர்ட் ஆகாமல் இருக்கலாம். ஆனால் அந்த இச்சையே பாவம்ன்றாரு. அந்த இச்சை உனக்குள்ள பாவம் இருக்குதுன்றதை காமிக்குதுன்றார். பவுலப்போஸ்தலன் சொல்கிறாரு, நான் பாவியே இல்லைன்னு யோசித்தேன், நான் ரொம்ப பிரமாதமான பரிசேயன்னு யோசித்தேன். இச்சிக்கிறதே பாவம்னு வேதம் சொல்லுதுன்றதை எனக்கு நான் அறிஞ்ச பிறகுதான் எனக்கு நான் பாவிங்கிறது விளங்கிடுச்சு. ஏன்னா இது செஞ்சியா செய்யலையான்னு பார்த்தா நான் 9லேயும் பாஸ் மார்க் வாங்கிட்டு வந்துடுவேன். கொலை செய்யலை, களவு செய்யலை, பொய் சாட்சி சொல்லலை, இதை பண்ணல அதை பண்ணலன்னு எல்லாத்துலேயும் டிக்கு போட்டு 90% மார்க் வாங்கிட்டு வந்துடுவேன். 10வதுல வந்தோன்னு போச்சு அப்படிங்கிறார். ஒன்றில் தவறுனாலும் எல்லாத்துலேயும் தவறுன மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் நியாயப்பிரமாணம். 10வது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டளை. இந்த 10வது கற்பனையை வச்சு தான் மற்றது எல்லாத்தையும் வியாக்கியானம் பண்ணணும். ஆக்ஷன்ஸ் இல்லை. பாவம் வந்து வெறும் ஆக்ஷன் இல்லை. பாவம் வந்து உள்ளத்திலே இருக்கிற நிலைமை. உள்ள எப்படி இருக்குது அதுதான் பாவம். அப்போ உள்ளத்தில் என்ன இருக்குதுன்றதை காட்டுகிறது. அவர் சொல்கிறாரு, இச்சையாதிருப்பாயாக நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே அப்படிங்கிறார். அதன் பிறகு சொல்கிறார் பாருங்க 9ஆம் வசனத்தில், முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாக இருந்தபோது நான் ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன். நல்லா கவனிங்க, இது வசனம் கொஞ்சம் நல்லா விளங்கிக்கணும். முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்த போதுன்னா என்ன அர்த்தம்? நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுதுன்னு விளங்காதவனாக இருந்தபோது, அது குறித்த வெளிப்பாடு இல்லாதவனாக இருந்தபோது, சரியாக புரிந்து கொள்ளாதவனாக இருந்தபோது நான் ஜீவன் உள்ளவனாக இருந்தேன். நான் நினச்சிட்டு இருந்தேன் நான் யோகியன்னு, நான் அப்பழுக்கற்றவன் யோசிச்சுட்டு இருந்தேன். அதான் ஜீவன் உள்ளவன். நான் ஆவிக்குரிய ஜீவனை உடையவனாக இருந்தேன், நான் ஆவிக்குரியவன் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்றார். கற்பனை வந்தபோது என்ன அர்த்தம்? நியாயப்பிரமாணம் எனக்கு விளங்க ஆரம்பித்த போது, ஆவியானவர் எனக்கு அதை குறித்து என்னுடைய கண்களை திறந்த போது, கற்பனை வந்தபோது பாவம் உயிர் கொண்டது, பாவம் இருக்குதுன்னு இப்போ எனக்கு தெரியுது அப்படின்றாரு. பாவம் உயிர் கொண்டதுன்னா அதுதான் அர்த்தம். நான் மரித்தவனானேன் அப்படின்னா நான் செத்து விழுந்துட்டாருன்னு அர்த்தமா? கிடையாது. நான் மரித்தவனானேன்னா இவ்வளோ நாள் நான் ஜீவன் உள்ளவன் நினச்சிட்டு இருந்தேன், ஆவிக்குரியபடி நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போதான் எனக்கு தெரியுது நான் செத்தவன், ஆவிக்குரியபடி செத்தவன் என்கிற தீர்மானத்துக்கு இப்போ தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ நான் பாவிங்கிறதே நியாயப்பிரமாணத்தின் மூலமாக தான் கற்றுக்கிட்டேன்றார். ஏன்னா என் இருதயத்தில் இருக்கிற பாவத்தை நியாயப்பிரமாணம் வெளிப்படுத்தினது அப்படிங்கிறார். இயேசுவே சொன்னார் இல்லையா, மனுஷனுடைய இருதயத்திலிருந்து தான் எல்லா பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகமும் விபச்சாரமும் வேசித்தனமும் களவும் எல்லாம் அங்கிருந்து தான் கிளம்பி வருதுன்றார். மார்க்கில் 7ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் இன்னொரு மாதிரி சொல்கிறார் பாருங்க, மனுஷனுக்கு உள்ளிருந்து வருகிறது தான் அவனை தீட்டுப்படுத்துகிறதுங்கிறாரு. அப்போ மனுஷனுடைய இருதயத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது நியாயப்பிரமாணம். ஒரு முக்கியமான ஒரு உதாரணம் இதுக்கு என்னன்னா சங்கீதம் 51. சங்கீதம் 51 எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டது? தாவீது ஒரு பெரிய ராஜாவாக இருக்கிறான். எல்லாரும் யுத்தத்துக்கு போயிருக்கிறாங்க, அவன் தனியாக வீட்டில் இருக்கிறான். இன்னொருவனுடைய மனைவி மேலே ஆசைப்பட்டுறான். எல்லாம் யுத்தத்துக்கு போயிருக்காங்க. இவனுக்காக யுத்தத்தில் போராடி கொண்டிருக்கிற ஒரு போர்ச்சேவகனுடைய மனைவியின் மேலே அவன் ஆசைப்பட்டுறான். ஆசைப்பட்டு அவளை அடைகிறான். அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை அவனுக்கு. ஏன்னா ராஜா கூப்பிட்டா வந்தாகணும், அவனுக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்குது. அதை மிஸ்யூஸ் பண்ணி ஆசையை தீர்த்து கொள்கிறான். ஆசையை தீர்த்து கொண்டது மட்டும் இல்லாமல் அவளுடைய கணவனை கொல்லும்படியாக திட்டம் போட்டு செட்டப் பண்ணி கொலை பண்ணுறான். யுத்த காலத்தில் முன்னால் நிறுத்தி அவனை வேணும்னே கொலை பண்ணுறான். எவ்வளோ பெரிய கொலைபாதகம் பாருங்கள். இப்போ உள்ள எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும்னு பாருங்கள். கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணிவிட்டு நான் நினைக்கிறேன் கொஞ்சம் உள்ள ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருந்திருக்கும். இருதயம் ஐயோ நான் அப்படி பண்ணிட்டோமேன்னு தான் இருந்திருக்கும். இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா மனசாட்சியை நம்ம இது பண்ணிடுறோம் இல்லையா, சூத் பண்ணிடுறோம். நிறைய நேரத்தில் மனசாட்சி நம்மளை குத்தும் போது அதை அப்படி நியாயப்படுத்தி ஏதாவது பண்ணிடுறோம். அப்படி பண்ணிட்டு போயிட்டுருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியாக அவனிடத்தில் அனுப்புகிறார். இந்த தீர்க்கதரிசி அவனிடத்தில் அனுப்பும்போது அந்த தீர்க்கதரிசி வந்து எப்படி ராஜாட்ட சொல்கிறது, நீர் இப்படி பண்ணிட்டீர்னு சொல்லி கர்த்தர் எனக்கு சொன்னார், நீர் இப்படி பண்ணிட்டீர்னு எப்படி சொல்கிறது? அதுக்கு பதிலா அவன் ஒரு கதையை சொல்கிறான். ரெண்டு மனுஷர்கள் இருந்தாங்க ஒரு பட்டணத்தில். ஒருத்தன் பெரிய ஐஸ்வர்யவான், இன்னொருத்தன் தரித்திரன். இந்த ஐஸ்வர்யவானத்தில் நிறைய ஆடு மாடுகள் இருந்தது. தரித்திரனிடத்தில் ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி இருந்தது. அந்த சின்ன ஆட்டுக்குட்டி அவனுடைய பிள்ளைகளோடு பிள்ளையாக அதுவும் வளர்ந்து வந்தது. இந்த ஒரு ஆட்டுக்குட்டி தான் இருக்குது. அவனுடைய வாயிலிருந்து சாப்பிட்டது, அவனுடைய பாத்திரத்திலிருந்து குடிச்சது, அவனுடைய பழைய அவனுடைய மடியிலேயே படுத்து தூங்குச்சு. அந்த மாதிரி தன்னுடைய மகளை போல வளர்த்து வந்தான் அந்த ஆட்டுக்குட்டியை. பிள்ளைகளில் ஒன்றா வளர்த்து வந்தான். என்ன மாதிரி விவரிக்கிறான் பாருங்க. சொல்லிட்டு அந்த ஐஸ்வர்யவானுக்கு ஒரு நாள் ஒரு வழிப்போக்கன், அந்த வழியாக போகிற தன்னுடைய நண்பன் ஒருத்தன் வந்ததுனால அவனுக்கு சாப்பாடு ஏதாவது கொடுக்கணுமேன்னு அவன் தன்னிடத்தில் இருக்கிற ஏராளமான ஆடு மாடுகள்லேருந்து ஒன்று எடுத்து கொடுத்துருக்கலாம், அடித்து போட்டிருக்கலாம் சாப்பாடு. அதை பண்ணால் மனம் இல்லை அவனுக்கு.
இவனுடைய இந்த சின்ன ஆட்டை எடுத்து இவன்கிட்ட இருக்க அந்த ஒரே ஆட்டை இவன்கிட்ட இருந்து அபகரித்து அதை வந்து அவனுக்கு ஆக்கி போட்டிருக்கான் அப்படின்னு அந்த கதையை சொல்லும்போதே தாவீது கோபம் வந்துடுது பாருங்க. கோபம் மூண்டவனாகி தாவீது அந்த தீர்க்கதரிசியை பார்த்து சொல்கிறான், இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்துக்கு பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்னு சொல்கிறான். அவன் இரக்கமற்றவனாய் இருந்து இந்த காரியத்தை செய்தபடியினால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனையாக திரும்ப செலுத்த வேண்டும். அவன் வந்து மரண தண்டனை அடையணும், நாளத்தனியாக அந்த ஆட்டுக்குட்டிக்காக திரும்ப செலுத்த வேணுன்றான். அப்பொழுது நாத்தான், அதான் அந்த தீர்க்கதரிசி, தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன். என்ன ட்ரமாட்டிக் சீன் பாருங்க. நீ தான்ப்பா அந்த மனுஷன் அப்படின்னு அப்போ சொல்கிறார் தீர்க்கதரிசி. கதையில் வர்ற ஆள் நீர் தான். உனக்காக போரிடுற ஒரு மனுஷனுடைய மனைவியை இச்சித்து அவளை எடுத்துக்கிட்டு அவனையும் கொன்னுட்ட, என்ன நியாயம் அது? ஆனால் அந்த கதை வந்து என்ன கதை தெரியுமா? இதை நிறைய பேர் கவனிக்கிறது இல்லை. கவனிங்க, அந்த கதை வந்து இந்த 10வது கற்பனை பற்றி சொன்ன பாருங்க, இச்சியாதிருப்பாயாக என்ற கற்பனை. அந்த கற்பனையை தான் கதையாக சொல்கிறான். நேராக வந்து சொல்லிருக்கலாம், இச்சியாதிருப்பாயன்னு சொல்லியிருக்க, நீ என்ன அவளை இச்சித்து அவளை எடுத்துக்கிட்டு அது பெரியப்பா அப்படி பேசியிருக்கலாம். நாக்கா பேசுகிறான் பாருங்க. அவன் அந்த கற்பனையை கதையாக சொல்கிறான், கற்பனையை பேஸ் பண்ணி. அந்த கற்பனை என்ன சொல்லுது? இச்சியாதிருப்பாயாகன்னு சொல்லிட்டு அதோட விடலை. 20ஆம் அதிகாரத்தில் யாத்திராகமத்தில் வாசித்து பாருங்கள். அந்த 10 கற்பனையில் 10வது கற்பனையை ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்குது. இச்சியாதிருப்பாயான்னு சொல்லிட்டு அயலானுடைய மனைவியோ அவனுடைய ஆடு மாடுகளையோ அவனுடைய கழுதையோ அவனுடைய வேலைக்காரனையோ வேலைக்காரியோன்னு திட்டவட்டமாக ஒரு லிஸ்டே கொடுக்குது பாருங்கள். அதில் அவனுடைய அனிமல்ஸையும் சொல்லியிருக்குது, அவனுடைய மிருகங்கள் ஆடு மாடுகளையும் சொல்லியிருக்குது. அப்போ இச்சியாதிருப்பாயாகன்னு சொல்லியிருக்குது. இந்த கதை வந்து இந்த ஏழையனுடைய ஆட்டை இச்சித்தவனுடைய கதை. அதை இச்சித்து அதை அபகரித்தானே அவனை குறித்த கதை. அதாவது 10வது கற்பனை இச்சியாதிருப்பாயாக என்ற கற்பனையை கதையாக சொல்லுகிறான். இப்படி கதையாக சொன்ன உடனே தான் அதை கேட்டு தாவீதுக்குள்ள ஒரு வருத்தம் ஏற்படுகிறது, மனம் திரும்புகிறான். அப்போதான் சொல்கிறான், தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும், உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் சொல்கிறான். கர்த்தாவே, எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம், எனக்கு வந்து இருதயம் தான் பிரச்சனை, இருதயம் சரியில்லை ஆண்டவரே, என் உள்ள இருக்குது பாவம், என் இருதயத்தில் இருக்குது. இந்த பிரமாணத்தை கதையாக சொன்னோன்னே எனக்கு அது புரிஞ்சிருச்சு. இப்போ என் இருதயத்தில் பாவம் இருக்கிறது, குடி கொண்டிருக்கிறது, நான் அதை உணர்ந்துட்டேன். தயவுசெய்து எனக்கு வேற ஒரு இருதயத்தை தாரோம், ஒரு புது இருதயத்தை தாரோம். ரட்சிப்பில் உங்களுக்கு தெரியுமா, அந்த புது இருதயத்தை தான் கர்த்தர் தர்றார். ரட்சிப்பில் நடக்கிறது அதுதான். அந்த பழைய இருதயத்தை, கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான ஒரு இருதயத்தை தர்றார். நம்ம புது சிருஷ்டி ஆக்குகிறார், புது இருதயத்தை தருகிறார் கர்த்தர்.
நான் பிறக்கும்போதே இப்படி பிறந்துட்டேன் ஆண்டவரே, பாவ இருதயத்தோடு பிறந்துட்டேன், இப்போ தான் விளங்குது எனக்கு. என் பாவத்தெல்லாம் நியாயப்படுத்திக்கிட்டே வந்துட்டேன், என் இருதயம் அப்படி பண்ணுது. இந்த இருதயத்தை எடுத்துட்டு எனக்கு புது இருதயத்தை தாரும் என்று இந்த அருமையான சங்கீதம் 51ஆம் சங்கீதத்தை அவன் எழுதுகிறதை பார்க்கிறோம். அவன் சொல்கிறான், என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவியருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன். என்னை கழுவு ஆண்டவர் என்றான். அசுத்தம் நிறைய இருக்குது எனக்குள்ள, பாவம் எனக்குள்ள ஒட்டிக்கிட்டு இருக்குது, என் இருதயத்தில் இருக்குது. ஈசோப்பினால் கழுவும், சுத்தமாவேன் அப்படிங்கிறான். எப்படி பாருங்க, இதை காட்டிலும் அதை அருமையாக சொல்ல முடியாது. இருதயத்தை வெளிப்படுத்துகிற நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணம் எப்படி வருது பாருங்க, வந்து இருதயத்திலே மறைந்து கிடக்கிற அந்த பாவத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இதுதான் நியாயப்பிரமாணத்தை கர்த்தர் கொடுத்தாரு. மனசாட்சி பத்தாது, மனசாட்சி இருக்குது, அதை தான் அமைதிப்படுத்தி வச்சிருக்காரு பத்திரமா. இது வந்த உடனே தான் கர்த்தருடைய வார்த்தை வந்த பிறகு நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுதுன்னு தெரியும் போது அவனுக்குள்ள மனம் திரும்புதல் உண்டாகிறது. மூன்றாவது, நியாயப்பிரமாணம் பாவத்தின் வல்லமையை நமக்கு எடுத்து காட்டுகிறது. பாவம் வந்து வல்லமை உள்ளது பாருங்க, அது மனுஷனை அடிமைப்படுத்துகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படியே சொல்றார், பாவத்துக்கு அடிமையாயிடுறோம் நம்ம அப்படின்றார். 14ஆம் வசனம் பாருங்க, நமக்கு தெரிந்து இருக்கிறபடி நியாயப்பிரமாணம் ஆவிக்குரியதாக இருக்கிறது, நானும் பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு மாம்சத்துக்குரியவனாக இருக்கிறேன். விற்கப்பட்டுங்கிற வார்த்தை அடிமைகளை விற்கிறாங்களா அந்த மாதிரி வார்த்தை. மாம்சத்துக்குரியவனாக இருக்கிறேன், விற்கப்பட்டு போய் பாண்டேஜில் இருக்கேன்றாரு. எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, எனக்கு செய்கிறது எனக்கே பிடிக்கலங்கிறார். நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இன்றைக்கி எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம், இதை உணர்ந்திருக்கிறோம். மனுஷர்களாக இருக்கிற நாம் எல்லாம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் இதை உணர்ந்திருக்கிறோம். செய்கிறது நமக்கே பிடிக்கல, நாம் வாழுகிற வாழ்க்கை நமக்கே ஒத்து வரல, நாம் செய்கிறது சரியில்லை நமக்கு திட்டவட்டமாக தெரியுது, நாம் அதை வெறுக்கிறோம். விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதையே செய்கிறோம், நல்லா தெரியுது நமக்கு. இப்படி நான் விரும்பாத செய்கிறவனாக இருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்ளுகிறேனே. ஏன் விரும்பாத செய்கிறேன், விரும்புகிறதை ஏன் செய்ய முடியல? அதுதான் நான் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறேன்றதுக்கு ப்ரூஃப். நான் அடிமையாக இல்லைன்னா நான் விரும்புகிறத நான் செய்வேனே, ஏன் நான் விரும்புகிறத என்னால் செய்ய முடியலன்றாரு. விரும்பாத செய்கிறேன், எனக்கு பிடிக்கவே சம்மதியே இல்லை, நான் செய்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லைங்கிறார். அப்புறம் ஏன் செய்கிறீங்க? ஏன்னா பாவத்துக்கு அடிமையாக விற்கப்பட்டு போயிட்டேன், அடிமையாயிட்டேன்றார். 18, அது எப்படி எனில் என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாக இருக்கிறது இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. விருப்பம் இருக்குது நன்மை செய்யணும்னு, ஆனால் நன்மை செய்கிறது என்கிட்ட இல்லை. ஆதலால் நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். நன்மை செய்ய விரும்புகிறேன், ஆனால் தீமையை தான் செஞ்சிடுறேன் அப்படிங்கிறார். அந்தப்படி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ள வாசமாக இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. நான் அப்படி பாவம் செய்யும்போது, விரும்பாத செய்யும்போது எனக்கு ஒன்று விளங்குது, இது எனக்குள்ளே இருக்கிற பாவம் செய்கிற வேலை. பாவம் என்கிற ஒரு சக்தி என்னை ஆண்டு கொண்டு என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்குது, அது என்னை இதெல்லாம் செய்ய வைக்குது அப்படிங்கிறாரு. ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டென்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன். எனக்குள்ள பாவம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றார். பாவத்தின் வல்லமையை புரிஞ்சுக்கிட்டார் பாருங்க. ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயவங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயவங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்திற்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது. என்னுடைய அவயவங்களில் ஒரு பிரமாணம் இருக்குதுன்னு பார்க்குறேன். அதை என் மனதில் ஒரு பிரமாணம் இருக்குது. மனம் விரும்புது ஆண்டவருடைய காரியங்களை செய்கிறதுக்கு. ஆனால் என்னுடைய அவயவங்களில் வேற ஒரு பிரமாணம் வேலை செய்தால் அது என்னை அடிமைப்படுத்துகிறது அப்படிங்கிறார். பயங்கரமான ஒரு உண்மை. ஒரு பெரிய பரிசேயன், ஒரு பெரிய ரிலீஜியஸ் மேன் அந்த ஆள். அவர் சொல்கிறாரு, பாவத்துக்கு நான் அடிமையாக இருக்கிறேங்கிறத பரிசேயனாக இருக்கப்ப நான் உணர்ந்தேன். அடிமையாக இருக்கிறேனுங்கிறத உணர்ந்தேன். பாவம் என்னை அடிமைப்படுத்துகிறது என்று எனக்கு விளங்கிடுச்சு. அதனால்தான் இயேசு வண்டியில் வந்தேன். ஏன்னால் சொல்கிறார், நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலை ஆக்குவார்? கதற ஆரம்பிச்சிட்டார். ஐயோ, சிக்கிக்கிட்டேனே, சிறையாக்கப்பட்டிருக்கிறேனே, நான் விற்கப்பட்டு அடிமையாயிட்டேனே, சிறைப்பட்டு போனேனே, என்னை யார் விடுவிப்பார்னு கதறாரு. நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலை ஆக்குவார்ன்றாரு. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்து என்னை விடுதலை ஆக்கி இருக்கிறார். என்ன அற்புதமான சத்தியம் பாருங்க. பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை ஆக்குகிறார் இயேசு. அதன் பிடியிலிருந்து விடுதலை ஆக்குகிறார், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறார். நாலாவது, பாவம் நல்லதையே கெட்டதாக திரிக்கிறது. நியாயப்பிரமாணத்தையே எடுத்து திரிச்சு அதன் மூலமாக பாவம் செய்ய வைக்கிறது. இது இன்னும் ரொம்ப பயங்கரமான ஒரு உண்மை. பவுல் பயங்கர லாஜிக்கலாக அதை கொண்டு போகிறார். 12, 13 வசனத்தை பாருங்கள். ஆகையால் நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான், கற்பனையும் பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும் இருக்கிறது. இந்த 7ஆம் அதிகாரம் ரொம்ப முக்கியம் பாருங்க. சொல்கிறாரு, நியாயப்பிரமாணத்தில் ஒன்றும் குறை இல்லை, அது கற்பனை நீதி உள்ளது, நியாயம் உள்ளது, நன்மையானது. இப்படி இருக்க நன்மையானது எனக்கு மரணமாயிற்றோ? அப்படி அல்ல, பாவமே எனக்கு மரணமாயிற்று. பாவம் கற்பனையினாலே மிகுந்த பாவம் உள்ளதாகும்படிக்கு அது நன்மையானதை கொண்டு எனக்கு மரணத்தை உண்டாக்கினதுனாலே பாவமாகவே விளங்கும்படிக்கு அப்படி ஆயிற்று. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக சொல்கிறாரு. இதை என்ன சொல்கிறாரு? 5ஆம் வசனத்தை பாருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா விளங்கும். நான் மாம்சத்துக்கு உட்பட்டிருந்த காலத்திலே, அதாவது ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால், நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள், நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள், அதாவது இதை செய்யாத அப்படின்னு சொன்னதுனாலே அதை செய்யணுன்ற இச்சை உண்டாயிடுச்சான். அதுதான் சொல்ல வர்றார். அதுதான் 12, 13லையும் சொல்கிறார். பிரமாணம் கெட்ட காரியத்தை செய்யாமல் என்னை தடுக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது, நல்லது பிரமாணம், பரிசுத்தமானது. ஆனால் அந்த பிரமாணத்தையே பாவம் திரிச்சிருது. அந்த பிரமாணத்தை கொண்டே எனக்கு ஒரு ஆசையை உண்டாக்குகிறது. ஒரு பிரசங்கியார்கிட்ட சொன்னார் பாருங்க, ஏதோ ஒரு பாவம், ஒரு பொல்லாத பாவம், அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், இதெல்லாம் இப்போ ஊரில் ரொம்ப இதாக பிரபலமாக இருக்குதுன்னு சொல்லி அதை பற்றி ஒரு புக்கை வாங்கி படிக்க ஆரம்பிச்சாராம் பாருங்க. அந்த புக்கை படித்ததுனாலேயே அவர் மனசே கெட்டு போச்சு. அதனாலேயே ரொம்ப பாதிக்கப்பட்டேன் நான், எனக்குள்ளேயே அந்த பாவ இச்சைகள் வந்து வந்து உண்டாயிடுச்சு, என்னை தாக்க ஆரம்பிச்சிருச்சுன்ற. அப்போ அவ்வளோ பயங்கரமான ஒரு காரியம் பாருங்க. பாவம் எப்படி வேலை செய்யுதுன்றதை கவனிங்க. மாம்சத்துக்கு உட்பட்டிருந்த காலத்தில் நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள், நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள், நம்ப முடியல பாருங்க. நியாயப்பிரமாணத்தினால பாவ இச்சைகள் தோன்றுமா? அதை ஒரு டிரான்ஸ்லேஷன் எப்படி சொல்லுதுன்னா, இப்படி சொல்லுது பாருங்க. For when we were in the flesh, the motions of sin, நான் செய்த பாவங்கள் நியாயப்பிரமாணத்தினால செய்த பாவங்கள், நியாயப்பிரமாணம் இந்த பாவத்தை செய்ய எனக்கு தூண்டி விட்டுருச்சுன்றார். எப்படி? Aggravated by the law, energized by the law. இதை செய்யாதன்னு சொன்னதுனாலேயே பாவம் என்ன பண்ணுச்சு, அந்த பிரமாணத்தை எடுத்து அதை வைத்து கொண்டு அதன் மூலமாக எனக்குள்ள ஒரு இச்சையை உண்டாக்கி, எதை செய்ய வேணாம்னு சொல்லுதோ அதை செய்யறதுக்கு அதை பற்றிய ஒரு ஆசையை இச்சையை எனக்குள்ள உண்டாக்கிடுச்சு அப்படின்றார். பயங்கரமான பாவம்ங்கிறது அவ்வளோ பயங்கர ஒரு ட்ரிக்கி திங். என்ன சொல்ல வர்றார்? சிம்பிளாக சொல்ல போனால், யார் எந்த ஒரு மனுஷனுக்கோ மனுஷிக்கோ இதை செய்யாதன்னு நீங்கள் சொல்லி பாருங்க, செய்யாதன்னு சொன்னதுனாலேயே கெடுத்துட்டீங்க. ஏன்னா அதைத்தான் செய்யணும்னு இப்போ அவங்களுக்கு தோணப்போகுது.
எதை செய்யாதன்றோமோ அதைத்தான் செய்யணுன்றது தோணும். சின்ன பிள்ளைகளில் ரொம்ப சீக்கிரம் பார்க்கலாம் அதை. இதை செய்யாதன்னு சொல்லுவோம், அவன் சும்மா தான் இருந்திருப்பான், நம்ம பேசாமல் விட்டுருந்தா கூட. செய்யாதன்னு சொன்னதுனால நீங்கள் அந்த ரூமை விட்டு வெளியே கூட போக வேண்டியதில்லை. இந்த பக்கம் திரும்பினீங்கனால முதல்ல அதில் தான் கை வைப்பான். எதை செய்யாதீங்களோ அதை தான் கையை வைப்பான். ஏன்னா அதுதான் மனித இயல்பு. அப்போ இது எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய ஒரு தீமையை உண்டாக்குது பாருங்கள். அப்போ நாட்டில் இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொல்கிறதுனாலேயே நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பெரிய காம்ப்ளிகேஷன், சோஷியல் காம்ப்ளிகேஷன், இதன் மூலமாக பயங்கரமான விளைவுகள் பாருங்கள். பாவம் அப்படி வேலை செய்யுது, திரிக்குது, கெடுக்குது, நாசமாக்குது, ஊரையே நாசமாக்க முடியும். இதை செய்யாத செய்யாதன்னு ஒருத்தன் சொன்னால் அதனாலேயே செய்யாத இருந்தவனு கூட இப்போ ஞாபகம் வருது செய்யணும்னு, அவனுக்கு நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குன்றாங்க. எப்படி இருக்கு பாருங்க. நிறைய பேர் இந்த பாவத்தினுடைய காரியங்களை ஆழமாக போகிறதில்லை. ஆனால் நியாயப்பிரமாணம் இதெல்லாம் வெளிப்படுத்துகிறது, இதெல்லாம் மேற்பூச்சாக இது பண்ணுறாங்க பாருங்கள். இங்கிலாந்து தேசத்தில் சிட்டி ஆஃப் கேம்பிரிட்ஜ்னு ஒரு இடம் இருக்குது, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியை சுற்றி. அங்கே அந்த பகுதியில் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மேனுஃபேக்சர்ட் கேஸுக்கு பதிலாக நேச்சுரல் கேஸ் யூஸ் பண்ண போகிறோம், இனிமேல் மேனுஃபேக்சர்ட் கேஸை ஒழிக்கிறோம் அப்படின்னாங்க. எதுக்குன்னு பார்த்தா நிறைய மாணவர்கள் அங்கே தற்கொலை பண்ணிக்கிறாங்க கேஸை பயன்படுத்தி. அதனால மேனுஃபேக்சர்ட் கேஸை ஒழிச்சிட்டு நேச்சுரல் கேஸை கொண்டாந்தாங்க. என்ன பாருங்கள், இது வந்து ஒரு ட்ராஜிக். இது இல்லைன்னா சிரிக்கணும் இதை பார்த்து. எப்படி இதை ஃபிக்ஸ் பண்ண? ப்ராப்ளம் என்ன? ப்ராப்ளம் வந்து அவன் ஏன் தற்கொலை பண்ணிக்கிறான்னு பார்க்கணும். அவ்வளோ நல்ல ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிற பசங்களுக்கு ஏன் தற்கொலைன்னு எண்ணம் வருது, ஏன் தற்கொலை பண்ணிக்கிறான் அவன், அதுக்கு தற்கொலைக்கு தள்ளுகிற காரியம் என்னன்னு அதை பற்றி யோசிக்க கூட முடியல பாருங்க இவங்களால. வெறும் கேஸை மாற்றிட்டு அவன் தற்கொலை பண்ணிக்க முடியாதுன்ற மாதிரி போகிறாங்க. என்ன இதை விட ஆதாரம் வேணுமா உங்களுக்கு? வெறும் மேற்பூச்சாக தான் நம்ம டீல் பண்ணுறோன்னு. பாவம் ரொம்ப ஆழமானதாக இருக்கிறது, மனுஷனை கெடுக்குது, வல்லமை உள்ளதாக இருக்கிறது, அது உள்ளத்தில் இருக்குது, திரிக்குது, எல்லாம் பண்ணுகிறது பாருங்க. இதுதான் பாவத்தினுடைய தன்மை.